வணக்கம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ உங்களுக்கு மறுபடியும் எல்லாருக்கும் இங்கே சந்திக்கிறதுக்கு ஸோ ரேஷோ நடந்துருக்கு ஸோ என்ன சொல்லுங்க என்னோட கேரக்டர் வந்து லக்ஷ்மி ஒரு ஹோம்லி ஒரு வாத்தியர் கேரக்டர் ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக கேரக்டர் இந்த படத்துக்கு நான் ப்ளே பண்ணியிருக்கேன் ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கு அதை சொல்லுங்க படத்துல வந்து சோசியல் மெசேஜ் இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு சோஷியல் மெசேஜ் ஆனா ஒரு படம் ஸோ இட்ஸ் அ சோஷியல் அவேர்னஸ்க்காக ஒரு படம் ஸோ ஐ திங்க் எல்லாருக்கும் பிடிக்கும் அதுதான் ஆக்சுவலி அவ்வளோ நல்ல ஆசிரியராக இருந்தார் அந்த கதைக்கு என்ன தேவையான அப்படிதான் சார் நரேட் பண்ணாங்க ஐ ஃபாலோட் சார் உங்களுடைய டீச்சர் இல்ல அந்த மாதிரி சொல்றதா நீங்க எங்க படிச்சீங்க எந்த ஸ்டேட்ல படிச்சீங்க நான் கொல்கத்தால படிச்சிருக்கேன் கிறிஸ்டியன் சர்ச் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் நான் சோ மிஷனரி ஸ்கூல் சோ ரொம்ப நல்லா இருந்திருக்கேன் சோ டீச்சர் யூஸ்டு ஸ்கேர்ட் ஆஃப் மீ ஹீரோ சார்

எல்லாருக்கும் வணக்கம் வெரி குட் ஈவினிங் எனக்கு ஏர்போர்ட்டை கூட ப்ரெஷ் ஷோல இருக்கு ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப எல்லாருக்கும் திருப்பி மறுபடியும் இங்கே சந்திக்கிறதுக்கு ஸோ கேட்கல நான் இந்த படத்தில் வந்து கதை ஆசிரியராக நடிச்சிருக்கேன் எனக்கு இதுதான் முதல் படம் யார் போட்ட கோடு ஒரு சமுதாயத்துக்கு தேவையான படமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க அதில் நடித்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நல்ல கதையாக இருந்ததால் இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அவர் டைரக்டர் சார் சொன்னதை எல்லாத்தையும் அப்படியே பண்ணியிருக்கேன் சொல்லுங்கள் சார் எந்த டிஸ்ட்ரிங் சார் எந்த பேக்ரவுண்டில் இல்லை இது ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்கமே அப்படி தானே இருக்குது எல்லா இடத்துலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுங்கிறது எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அது எல்லாத்தையும் நமக்கு சரி பண்ண முடியும்னா இப்படி நேரடியாக போய் எதுவும் பண்ண முடியாது சினிமான்னால் ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அது படம் ஷூட்டிங்லாம் எங்கே எடுத்துக்கிட்டோம் எல்லாமே கிருஷ்ணகிரியை சார்ந்து எல்லாமே எடுத்துருக்கோம் சார் ஒன்றரைஞ்சு இருநூத்தஞ்சி வருஷம் கழிச்சுமா அந்த கிராமங்கள் அந்த அளவுக்கு ஜாதி இருக்கு இல்லை இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் அப்படி தான் இருக்க மாட்டுக்கு அது மாதிரியான கட்டமைப்பில் தான் இங்கே நிறைய பேர் இருந்துக்கிட்டு இதெல்லாம் மாத்துறதுக்கு நம்ம இப்போலருந்து கொஞ்சமாவது போராடணும் ஒரு குறிப்பிட்டவங்க போராடிட்டு தான் இருக்காங்க அதையும் கடந்து திரும்ப நம்ம போராடிக்கிட்டே இருந்தால் சரியாக இருக்கும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறமாவது மாறுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் சார் அது மாதிரி பண்ணிக்கோங்க சரிங்க தலைநகர் குடும்ப ஆமா சார் இவர் சொன்னார் எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் நம்ம வெளியில நடக்குதா அந்த கிராமத்தில் இப்போ சமீபமா சினிமாவில் அந்த மாதிரி நடக்குது அதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்க இல்லை சினிமாவில் ஜாதி அரசியல் படம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு கண்டிப்பா எல்லாருமே இப்போ நிறைய பேர் அது சந்தமா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இது நம்ம இந்த படத்துல சாதியை சொல்லல நீ அப்படி அப்படிதானே ஆயிடுச்சு நீங்க வந்து ஜாதியே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த படம் ஆமா சார் சினிமாவே ஜாதியை கொண்டு வந்துட்டு இருக்காங்களா அதை எப்படி பார்த்திருக்கீங்கன்னு கேக்குறேன் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு சினிமாவில் ஒரு எல்லாமே அவங்க ஜாதியை உயர்த்தி பிடிக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிடுறாங்க அது எல்லாருக்குமே ஒரு வேற மாதிரி போய் சேருது அது மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது தான் இப்போ லெனின் சார் இப்படி எடுத்திருக்காரு அதை நம்ம பண்ணிடுவோம் இல்லை நீங்க சொன்ன விஷயம் நல்ல விஷயம் என்ன ஜாதியை குறிப்பிடல ஓகே பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைங்க தனியாக ஸ்கூலுக்கு நினைப்பாங்க அப்படிங்க ஸ்கூல்லாம் சரியா இல்லாதனாலதான் நீங்கள் எல்லாரும் தனியாக ஸ்கூலுக்கு போறாங்க இல்லை எல்லா ஸ்கூலும் அப்படி இல்லை சார் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இன்றைக்கி அப்படி இருக்குன்னா ஏதோ ஒரு சில ஸ்கூலில் தான் அப்படி சொல்லலாம் ஆனால் எல்லா ஸ்கூலும் அப்படி இல்லை நல்லா இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா ஸ்கூலில் வாத்தியாரே வருது இல்லாமல் அதனால அவங்க கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது பல புகார்கள் இருக்கிறனால தான் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே தனியார் ஸ்கூலில் சேர்க்குறாங்க நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருங்க அப்படின்ற மாதிரி ஒரு டேரக்ட் ஆமாம் சார் இனி வரும் காலத்தில் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி மாறுங்கிறதுக்காக நான் அதை மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறதா இருக்குங்களா சார் இந்த டாஸ்மாக் போடின்னு ஸ்கூல் பசங்க வச்சு ஆமாம் இப்போ நடக்கிற ஆட்சியிலேயே டாஸ் பார்க்கு அதிகமா எது வசூல் வந்திச்சா அவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க ஆமாம் சார் அதை பற்றி எதை சொல்ல மாட்டீங்களேன் இல்ல அது கேட்கவே கஷ்டமா இருந்த ஒரு செய்தி இது அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு டாஸ் மார்க்கை வச்சு தான் ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியும்னு சொன்னா அப்பேர்ப்பட்ட கவர்மெண்ட் வந்து நமக்கு தேவையாங்கிறதே தெரியல தமிழ்நாட்டில் ஓசூர்லாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சு பக்கத்தில் இருக்க பக்கத்து ஸ்டேட் பெங்களூர் எவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு சரி தருமபுரி கிருஷ்ணகிரி ஏன் இன்னமும் அந்த ஒரு பின்தங்கி இதிலே இருக்குது என்ன காரணம் தொழிலியாக இருக்கட்டும் ஒரு கட்டமைப்பு ஆகட்டும் இதாகட்டும் மற்ற மாவட்டங்களை இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அந்த பின் இதிலே தான் இருக்குது இல்லை ஒசூர்லாம் நிறைய இண்டஸ்ட்ரி வந்துச்சு சார் ஒசூரில் அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்குது இப்போ தான் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்கு இன்னும் கொஞ்சம் நாள்லாம் கண்டிப்பாக மாறிடும் நீங்கள் பழைய படம் அந்த சரவணம் இருக்காரில்ல சரி சார் அந்த லுக் இருக்குங்க சரிங்க சார் ஸோ இது நீங்கள் உங்களுக்கு தெரியும் டிஸ்கிரிப்ஷனில் எவ்வளோ தேட்டர் கொடுப்பாங்க உங்க படத்துக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்களா இல்லை சார் அது நமக்கு வந்து அது சம்மந்தமாக எதுவும் தெரியல அது ப்ரொடியூசர் மேடம் தான் பார்த்துக்கிறாங்க இது கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோமே தவிர எந்த அளவுக்கு சேர்க்குறாங்கிறது ப்ரொடியூசர் மேடம் தான் நமக்கு பன்னெண்டாம் தேதி வந்து ரஜினியோட பர்த்டே ஒரு படம் அன்னைக்கு வந்து அவரோட வைபாக இருக்கும் தேட்டரே கிடைக்காது அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறேன் எந்த விதத்தில் சாத்தியமாகும் சார் எப்பவுமே வளர்ந்தவங்கள்ட்ட மோதுறது தான் நம்ம யாருங்கிறத நம்ம பொது பண்ண முடியும் இல்ல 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 நான் அந்த விஷயத்துக்கு சொல்லல அப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த நேரத்துல எல்லாருமே ரஜினி சார் படத்துக்கு போயிடுவாங்க போனதுக்கு அப்புறம் எல்லா தேட்டரும் ஃபுல்லாயிடும் ஏதோ ஒரு தேட்டரில் அந்த படம் இல்லாத நேரத்துல கூட இந்த மக்கள் வந்து சரி ஏதோ ஒரு சின்ன படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லானவங்க போய் இதை பார்த்தாவது இந்த கருத்தை புரிஞ்சுப்பாங்க இதுக்கப்புறம் போயிட்டு வெளியில சொல்லி ஒரு நல்ல படம் இருக்கு நல்ல கதை இருக்கு திரும்ப அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்றது கூட ஒரு வாய்ப்பு இருக்கலாங்கிறது கூட ஒரு எண்ணம் எனக்கு எனக்கு

அது குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அதுக்கு சொல்ல முடியாது அது எங்களுக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு சின்ன ஒரு செல்ல சண்டை அது அந்த நேரத்தில் போய் என்னால் சமாதானமும் படுத்த முடியல அதை நாங்கள் பர்சனலாக பேசி தீத்துக்கிட்டோம் சார் படத்தில் மதுக்கடைகளை ஒழிக்கணும் அதெல்லாம் நல்ல கருத்தெல்லாம் சொன்னீங்க உண்மையாகவே நல்லா இருந்தது அந்த பையனெலாம் கூட நல்லா வேலை வாங்கியிருந்தீங்க கொஞ்சம் பழைய ஸ்டைலாக இருந்தாலும் புதுசாக இருந்தது படம்

கண்டிப்பா சார் அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு ஆனா எல்லாத்தையும் ஒரே படத்தில் சொல்ல முடியாது அடுத்தடுத்த படைப்புகளில் நிச்சயமா வேற வேற நல்ல நல்ல விஷயங்கள் நான் பெரிய இயக்குனர் அரசியல் அவரோட இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்ற படமா எடுக்கணும் வடமலை மகன்றதால நான் இப்படி இருக்கேன் ஏன்னா எங்கள் அப்பா வந்து மிகச்சிறந்த போராளி தமிழ் தேசிய போராளி கம்யூனிஸ்ட்வாதி அதனால தான் ரஷ்யன் லீடர் நேம் எனக்கு வச்சுருக்கேன் லெனின் அப்பாவோட பேரை நான் நினச்சிக்கிட்டேன் ஏன்னா அப்பா இல்லாமல் நம்ம இல்லை நான் படித்தது வந்து பன்னெண்டாவது வரையும் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன் அப்புறம் கல்லூரி முதுகலை தமிழ் இலைக்கியம் பச்சைப்பன் கல்லூரி லயலா கல்லூரியில் நான் படித்தேன் அப்போ அது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் அரசாங்கம் தான் அந்த பேராசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் வந்துடுறாங்க இப்போ நான் வந்து மோஸ்ட்லி படித்தது அரசு நிறுவனங்களில் அப்போ மக்களோட வரிப்பணத்தில் நான் படிச்சிருக்கேன் எல்லா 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 ஜாதிக்காரங்களும் வரிப்பணம் கொடுக்குறாங்க எல்லா இருந்து கொடுக்குறாங்க எல்லா மக்களும் வந்து அரசுக்கு வந்து வரிப்பணம் கொடுக்குறாங்க அதுலருந்து தான் நான் வந்து இன்னும் சொல்லப்போனால் அரசு விடுதியில் தங்கி படித்தேன் பன்னெண்டாவது வரையும்

பழையன கழிதலும் புதியன புதலும் இயல்பனவே அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு எதுக்கு அது அவங்க அவங்க வாழ்ந்துட்டு அவங்க போராடிட்டு போயிட்டாங்க இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத காட்டினாவே போதும் அது பின்னாடி வந்து மூணு நாலு தலைகளை வச்சுக்கிட்டு அவங்க வழி வரும் மக்களுக்கு தேவை வந்து அடிப்படை தேவை உண்ண உணவு உடுத்த உடை இருக்கு இருப்பிடம் அது செய்யறதுக்கு எதுக்கு இங்கே ஐநூறு ஆண்டுகளை வரலாறு பேசணும் அதுக்கு எதுக்கு வந்து ஆட்சியை வந்து பயன்படுத்தி கொள்ளையடிக்கணும் மக்களுக்கு தேவையானது செய்யறதுக்கு மனசு இல்லாதவர்கள் இருக்கிற இந்த உலகத்தில் பார்க்கும்போது வேதனையாக இருக்குது அதனால் அந்த வரலாறோ முன்னோர்கள் இப்படிலாம் வந்து மக்களுக்கு போராடுனாங்கிற விஷயமோ தேவையில்லை இப்போ சமகாலத்தில் அதாவது அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு நீ கல்லானால் அடி வாங்கு சுத்தியானால் அடி கொடு அப்படின்ட்டுருக்காரு நீங்கள் சுத்தியாக பட்டறை கல்லா அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணும் அதை தாண்டி ஒரு குடும்பத்துக்கே ஒரு தலைவர் இருக்கார் ஆனால் கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க பன்னெண்டு கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா பன்னெண்டு கோடி மக்களுக்கு வெறும் பத்து தலைவர்கள் தான் இருக்காங்க அந்த பத்து தலைவர்களும் மக்களுக்கு என்ன செய்கிறாங்க பத்தாவது இப்போ நிறைய தலைவர்கள் உருவாகணும் அதனால தான் இந்த படத்தில் வந்து ஆசிரியர் கூட வருங்கால முதலமைச்சர் உதயா வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அப்படிலாம் சொல்லி சொல்ல வச்சுருக்கேன் இப்போ இங்கே நிறைய மக்களை காக்கிறது நிறைய லீடர்ஸ் தேவை அப்படி ஒரு நல்ல லீடர்ஸை உருவாக்கணும் வந்துடுறேன் அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா நல்ல பொறுப்புல சரியான நபராகி நீ அமரவில்லை என்றால் அங்க தவறான வந்து உட்காருவான் விட்டு தராத அப்படின்ற அப்போ நம்ம வந்து நம்ம தான் கையில் எடுக்கணும் எந்த உதயாவை கேட்குறீங்க உதயான்ற பேர் வந்து ஒருத்தருக்கு தனிப்பட்ட உரிமமா முடியுமா <laughs> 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 அது ஒவ்வொருத்தரும் யார் எதை வேணாலும் பேரா குறியீடா வச்சுக்கலாமே தவிர உண்மையாவே வந்து இறை வழிபாட்டுல சூரிய வழிபாடு நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சது பாமர மக்களுக்கு நீங்க பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய வரவங்களுக்கு வரலாறு தெரியலாம் அப்துல் கலாம் ஐயாவே நீங்க சொல்லி அதாவது நான் என்ன சொல்றேன் வர்றவங்களுக்கு வரலாறு தெரியலாம் பாமர மக்களுக்கு வயிற்றுக்கு சோறு தான் வேணும் அவங்களுக்கு வரலாறு இல்லைன்னு சொல்ல வரேன் அவங்களுக்கு வாங்க உட்காருங்க வரலாறு என்ன தெரியுமா யார் யார் எந்தெந்த காலக்கட்டத்துல ஆண்டாங்க தெரியுமா யார் யார் படை எடுத்து வந்தாங்க தெரியுமா அவங்களாம் எப்படி நன்மை நீ எங்க நீங்க என்னங்க நன்மை செய்யறீங்க அதுதாங்க நமக்கு வேணும் நம்ம என்ன சோறு போட்டா கார்பரேட் வந்து உள்ள வந்துட்டாங்க சோறு போட சொல்ல சோறு சாப்பிட வழிவகை பண்ண சொல்றேன் மீன் பிடிக்கிறத விட மீன் சோறு போடுறத விட மீன் பிடிக்க கத்து தர சொல்றேன்

எல்லாருக்கும் கல்வி கிடைக்குதுங்களா எல்லாருக்கும் மருத்துவம் கிடைக்குதுங்களா எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்களா ஒரு குடும்பத்துல ஒருத்தர் நல்லா இருந்தாவே அந்த அஞ்சு பேரை பாதுகாக்கலாம் எத்தனை குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு முன்னாடி எல்லாம் வந்து தெருவுல நாய் அடைஞ்சிருக்கும் ரோட்ல போகும்போது இல்ல நாய் அடிப்பட்டு கிடக்கும் இழுத்து ஓரமா விட்டு போவோம் இப்ப மனுஷன் தெருவுல கிடைக்கா மனுஷன் அடிபட்டு கிடைக்கா கண்டுக்கு ஆள் இல்ல இந்தியன் எக்கனாமில இந்தானேஜ் உள்ள பேப்பரை கூட நான் இங்க ஒருத்தனோட மாற சம்பளம் வந்து முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்டா இருக்கு எல்லா அப்படிங்க சென்னையில இருக்க அத்தனை ஷாப்லேயும் பாத்தீங்கன்னா ஆழ்கள் தேவைன்னு போர் போட்டிருக்காங்க எல்லாருமே வந்து ஓன் பிஸ்னஸ் ஆகி பானிபுரி கடை கூட ஓன் பிசினஸ் ஆகி போடலாம் பிஸ்னஸ் மைண்டு எல்லாருமே மாறிட்டாங்க ஸோ இப்ப இருக்கும் தான் தமிழகம் வந்து வளர்ச்சியாக அடிக்கிறதுக்குன்னு கீழ் நோக்கி போவே இல்லை கீழ் நோக்கி போனா பஞ்சர்களையும் பர ஏதோ கீழ்நோக்கி போயிருக்கலாம் அப்படி போல நான் ஆர்டிகல் பப்ப படிச்சனால உங்ககிட்ட நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி நீங்க சொல்றது நல்லது மேக்சிமம் வந்து மேல் நோக்கி தான் போயிட்டு இருக்கு முழுவதுமா மேல் நோக்கி போகணுன்றது தான் நம்மளோட எண்ணம் சார் இந்த படத்திலோ சரி ஹீரோ என் மதுரம் சீனியரு நம்ம இதுல இருந்து கொஞ்சம் நான் சொல்றேன் இந்த படம் வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்ல ஒரு பெரிய நிறுவனம் ஒரு பெரிய கதாநாயகன் நடிக்கிறதா இருந்தது இதுல சத்தியமா நான் வில்லனா நடிக்கிறதாவும் இல்லை எந்த கதாபாத்திரமும் இல்லை அந்த ப்ரொடியூசரு அந்த பெரிய ஹீரோவுக்கு செக் எடுத்துட்டு வந்து கொடுக்க வந்தார் ஒரு கோடம்பாக்கத்தில் ஒரு அலுவலகத்துல அவரு லெனின் கதை சொன்னீங்க நல்லா இருக்கு நான் பவுண்டட் படிச்சுட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு இவர் வந்தவர் ரொம்ப நெடுந்தூரத்துலேருந்து வரவர் என்ன நான் மொதல் மொதல் செக் அட்வான்ஸ் கொடுக்க வரேன் பத்து இருபது லட்ச ரூபா கொடுக்க வரேன் ஒரு வேணான்ட்டார் இல்லைங்க நம்ம வேற ஹீரோ வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்படி படிப்படியாக மாறி ஒரு கட்டத்தில் தொய்வாக போய் நிறுத்து போச்சு இப்போ பத்து வருஷமாக படம் பண்ணுறேன் படம் பண்ணுறேன் படம் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் இவன் படம் பண்ணுவேன் பண்ணுன்னு சொல்லி ஊரை சுற்றி தான் வந்துட்டு இருப்பான் இவெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னா என் மேலே வந்து என் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் என்னோட உறவினர்களுக்கும் பெரிய அவநம்பிக்கை வந்துடுச்சு சரி இது எப்படியாவது பண்ணியாவுன்னு ஒரு முடிவெடுத்து பண்ணது தான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படம் அப்போது எனக்கு தே ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டு கேட்டால் சம் மூச்சு விட கூட காசு கேட்பாங்க அப்போ வில்லனா நம்மளே பண்ணிடலாம் அப்போ ஹீரோவை யார் பண்ணலாம் ஆக்சுவலி அந்த ஹீரோ கேரக்டர் தான் என் கேரக்டரு அதை வந்து என்னோடய நண்பருக்கு நான் பகிர்ந்து கொடுத்துட்டேன் நீங்கள் நல்லா நல்லாயிருக்கும் வில்லனா பண்ணுறதுக்கு அந்த ஸ்கில் வந்து எல்லாேருக்கும் இருக்குமா தெரியாது நான் எழுதின மாதிரியே வரணும் அப்படின்றதுக்காக நான் வில்லனா நடித்தேனே தவிர நான் வில்லன் கிடையாது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்புறம் வந்து ப்ரொடியூசர்கிட்ட சொன்ன சின்ன பையன் ரெண்டு பேர் இதில் ஒருத்தர் கேரக்டர் சூஸ் பண்ணிட்டேன் இன்னொரு கேரக்டர் தேடிட்டு இருந்தால் அப்போ இவங்க சொன்னாங்க பையனை காமிச்சு சொன்னாங்க இவனை நினைக்க வைங்க அப்படின்னாங்க சரி ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு சீனை காமிச்சு இந்த ஓப்பனிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க சார் சாராயத்தை விட்டு மக்களுக்கு ஒன்று அதில் வர ப்ராஃபிட் வச்சு தான் நாட்டை டெவலப் பண்ணணும்னு எந்த ஒரு சட்டசாரி சொல்லிச்சு அப்படி நான் கேட்டதை கொடுத்துட்டு நான் ரெடி அப்படின்னு சொன்னால் சரி பேசிக்க அதே மாதிரியே பேசி காமிச்சேன் சரி நடுறா அப்படின்ட்டு அவ்வளோதான் மாதிரி மெகாலி மீனாட்சி வந்து சத்தியமாக நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை ஒரு பொண்ணு சூஸ் பண்ணி வச்சிருந்தேன் நேரில் பார்க்கல இந்த பொண்ணு ஓகே அப்படின்ட்டு நேரில் வர வச்சு பார்த்தா அது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபோட்டோவும் நாளைக்கு ஷூட்டிங்கு ஏம்மா இப்படி பண்ண நாளைக்கு ஷூட்டிங்கு நைட்டோ நைட்டாக கிளம்புனோம் ஈவினிங் மதியம் பன்னெண்டு மணிக்கு அந்த பொண்ணு ரிஜெக்ட் ஆகுது தீனா மாஸ்டர் கோரியோகிராஃபராக சூஸ் பண்ணிட்டேன் மாஸ்டர் இந்த மாதிரி ஆச்சு நான் ஒரு வாரம் ஷூட்டிங் சார் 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 படம் இத்தனை வருஷம் போராடி நீங்கள் பண்ணுறீங்க சார் அது சின்ன படமோ பெரிய படமோ நாளைக்கு ஷூட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க நிற்கக்கூடாது இருங்க சார் நான் ஒரு பொண்ணு அனுப்புகிறேன் ரீசனை சொன்னேன் எதனாலே டப்புன்னு இப்போ உட்காந்துருக்கேன் மூணு மணிக்கு இவங்க வந்து ஆஃபீஸ் முன்னாடி எனக்கு கால் பண்ணாங்க ஒரு பொண்ணு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க சார் ஹலோ நான் மெகாலி பேசுகிறேன் உங்கள் லொக்கேஷன் கொஞ்சம் அனுப்புங்க அது நான் மஸ்டர் சொல்லிச்சு அப்படி சரி நான் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டேன் நான் இங்கே வந்துச்சு அப்படின்னாங்க ஓ வந்துட்டாங்களா மேலே நான் செகண்ட் ஃப்ளோர் ஆஃபீஸு கார் வந்து நின்றுது மேலே இருந்து பார்க்குறேன் இவங்க டோரை இறங்கி அப்படி அப்படி திரும்பி சாத்திட்டு இப்படி மூவ் பண்ணாங்கப்பா டீச்சர் கிடச்சிட்டாங்கடா ஏ நாளைக்கு ஷூட்டிங் போகலடா அப்படின்னு மேலே வந்து கடையான அக்ரிமெண்ட் போட்டு அன்றைக்கி நைட்டோ நைட்டாக கிளம்பி மறுநாள் போய் நான் ஃபஸ்ட்டு ச சாங்கு தான் எடுத்தேன் ஸோ நான் வந்து ஓரமா உட்காந்து வேடிக்கை பார்த்தேன் அந்த ஜென்ரேட்டர் கிண்டரேட்டர்லாம் மலைக்கு தூக்கிட்டு போகணும் சாப்பாடுலாம் தூக்கிட்டு போகணும் அந்த வேலையெல்லாம் நான் ஃபஸ்ட் நாளே ஆரம்பிச்சிட்டேன் ஃபஸ்ட் நாள் அப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஸோ இவங்கள நான் இவங்ககிட்ட பேசுறதுக்கே மூணு ஆறு நாள் ஆச்சு ஏன்னா கொரியோகிராஃபர் தான் வந்து டைரக்ஷன் இருந்தாங்க ஸோ அப்படி தான் இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சியான கேள்வி சென்னையில் ஏதோ பன்னெண்டு தேட்டர்ன்னு சொன்னாங்க ஃப்ரைடே பிக்சர் ஜின்னா தான் ரிலீஸ் பண்ணுற படத்தை அது நான் சொன்னேன் நாலு தேட்டரில் போட்டால் நாலு நாலு ஷோ போடுங்க இது மக்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டிய அதுலேயும் லோக்கல் தேட்டரு ரோஹிணி மாதிரி உள்ள தேட்டரில் லோக்கல் தேட்டருன்னு சொல்லக்கூடாது அந்த எல்லா பொதுமக்களும் இயல்பாக போய் பார்க்குற மாதிரி தேவிகர் மாதிரி ரோகிணி இந்த மாதிரியான தேட்டர்கள் திருவேற்றியூர் பாடி சிவசக்தி இந்த மாதிரி தேட்டரு போடுங்க

பியோரான ஜோதிடர்கள் மிக குறைவு அது சரியான நபர்கள் ஏன்னா முன்னோர்கள் வந்து என் கணிதப்படி கணிச்சு வச்சிருக்காங்க ஸோ ஜோதிடம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம் அது இயற்கையில இயற்கையிலிருந்து சயின்ஸ்ல இருந்து உருவாக்கப்பட்டது தான் ஜோதிடம் அது வந்து மூட நம்பிக்கைன்னு அவ்வளோ சொல்லிடலாம் முடியாது ஆனா மூடர்கள் பேச்சு அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்றது தான் இருக்கிற மாதிரி

உங்களுக்கு அந்த உணர்வு இருந்தால் நீங்கள் தாராளமாக செய்யலாம் ஓகேங்களா உங்களுக்கு வந்து சமதர்ம கொள்கையோடு நீங்கள் இருக்கீங்க உங்களுக்கு விருப்பப்படுறீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க ஆனால் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா பெத்தவங்க சம்மதத்தோடு பண்ணுங்க பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுங்கன்றது தெளிவாக சொல்லியிருக்கேன் எல்லாத்துக்கும் டெஃபினேஷன் அந்த காட்சிகள் இருக்கு ஏன்னா நான் வந்து முதல் படம் பண்ணுறேன் நான் ஆயிரம் கோடியில் நான் படம் பண்ணுவேன் கண்டிப்பாக பண்ணுவேன் ஹாலிவுட் ஸ்டைலில் படம் பண்ண தான் போகிறேன் இப்போ அடுத்த படமே அப்படி தான் இருக்கும் மேக்கிங்கு வேற மாதிரி தான் இருக்கும் நான் வந்து எல்லா ஜேனரிலேயும் படம் பண்ணுற ஒரு டைரக்டர் என்னன்னா மொதல் படம் சாமிக்கு மக்களுக்கு மக்கள் தான் சாமி மக்களுக்கு இப்போ நான் எவ்வளோ பெரிய படம் பண்ணாலும் யார் போட்ட கூட லெனின் உடம்புலி தான் சொல்லுவாங்க அப்படி ஒரு நல்ல படைப்பை இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் முத பாட்டு சாமி பாட்டு போடுவாங்க தேட்டர்லாம் வந்து படம் போட்டாங்க ஊரில் அப்படின்னா பாட்டு சாமி பாட்டு போடுவாங்க நான் எடுக்கிற முதல் படம் வந்து வாழ்க்கையில் மக்கள் பொதுமக்கள் பத்திரிகை நிறுவர்கள் ம யாரும் மறக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு படைப்பு செய்யணும் மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்காண்டா அப்படின்றத ஆழமாக போய் பார்த்தீங்கன்னா என்னோட உணர்வுகள் மொத்தமும் இதில் வெளிப்படணும் இந்த படத்தை பார்த்தா நான் யார் அப்படின்னு தெரியும் நீ நீ ஒரு வருஷம் நீ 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 படிக்கிற புத்தகத்தை சொல்லு நீ யாருன்னு சொல்கிறேன் உன் நண்பர்களை பற்றி சொல்லு நீ யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த படத்தை பார்த்தா நான் யாருன்னு தெரியும் மக்களுக்கு நன்றி வணக்கம் சாருக்கும் வணக்கம் நான் ஜெய்குமார் இசையமைப்பாளர் நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக அந்த ஃபீல்டில் எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் ஒர்க் பரேட்ருங்க குறிப்பாக இசைஞ்சானே அவர் கூட ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் இந்த படம் வந்து லெனின் நண்பரை வந்து சர்ச்சைகளாக ஒரு நண்பர் அறிமுகப்படுத்தினார் அவர் வந்து என்னோடய ஸ்டுடியோக்கு வந்து இது மாதிரி ஒரு சு குத்து பாட்டு ஒன்று பண்ண படத்துக்கு பண்ணுறீங்களா ஓகே சார் பண்ணலாம் ஒரு சவுந்தரன் சார் மூணு பாடல்கள் பண்ணியிருக்காரு அவரோட சம்மதத்தோடு பண்ணலான்னு சொன்னால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும் அப்படி ஒரு குத்து பாட்டு பண்ணி புதையல் பண்ணிய பாட்டை ரெக்கார்ட் பண்ணோம் அந்த பாடம் வந்து என்னோட பொண்ணு சூப்பர் சிங்கர் சஜினின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளைமேக்ஸில் ஒரு மெசேஜ் சாங் இருக்குது அதை வந்து ஒரு ரேப் ஸ்டைலில் பண்ணலாமா பண்ண முடியுமா ஓகே சார் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரேப் ட்யூனு போட்டு அப்போ என் பையனும் கீபோர்டு இப்போ கிட்ட வச்சுப்பான் கீர்த்தி வாசன்னு சொல்லிட்டு அவனை பேக் பாட வச்சேன் அந்த பாட அதை ரத்தம் தேடி ஓடு பாட வச்சு டைரக்டர் சார் அனுப்பிச்சேன் நல்லா நல்லாயிருக்கு அந்த வாய்ஸ் யார் அது பாடத்தான் என் பையன் தான் பாண்டான் சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அவனையே பாட வச்சலான்னு சொன்னாரு அப்படி தான் அந்த ரத்தம் தேடி ஓடு கிளைமேக்ஸ் சாங்கு அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சவுந்தரன் சார் ஏதோ பண்ண முடியாத சூழ்நிலை என்ன கேட்டாங்க பேக்ரவுண்ட் ஸோ ஃபுல் படம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப ரசித்து பண்ணேன் ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு அவருக்கு தேவையான அளவு முடிஞ்ச வரை சிறப்பாக பண்ணியிருக்கேன் அந்த படம் இந்த படம் நல்லா வெற்றி போறேன்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து எடுத்தது வந்து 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 நான் நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் இந்த படம் வந்து நான் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் அப்படிங்கிற ஐடியாலலாம் நான் வந்து ஆக்சுவலாக இதுக்குள்ள வரல எனக்கு சினிமாக்குள்ளே சினிமா நாலேஜே எனக்கு கிடையாது சினிமா பேக்ரவுண்ட்ல சினிமா நாலேஜே எனக்கு கிடையாது நான் சும்மா கூட வந்து டிவி முன்னாடி உட்காராத ஒரு ஆளு ஆனா இன்னைக்கு வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டைரக்டரோட இது வந்து முயற்சி இத்தனை வருஷத்தோட முயற்சி வந்து வெளியில வரணும் அவரோட இது எங்க போனாலும் இவர் இத்தனை வருஷமா வந்து மூவி பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற இதிலே இருந்து இத்தனை வருஷமா வந்து ஒரு ஒரு ப்ரொடியூசர்க்காக ஹன் பண்ணிட்டு இருந்தாரு அப்படி இருக்கும்போது எல்லாருமே கேட்டது வந்து உங்களோட ஃபுட் பிரிண்ட் என்ன உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி என்ன அப்படிங்கறத ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருந்ததுனால ஓகே இந்த படம் வந்து லோ பட்ஜெட்டுங்கிறதுனால இதோ இது அவரோட ஃபுட்பிரிண்டா இருக்கட்டும் இதோட ஃபர்ஸ்ட் படமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு இந்த ஒரு முயற்சியை நான் எடுத்தது படம் முடிச்சுட்டு வெளியில வந்ததே எனக்கு ஒரு நைட்மார்க் தான் எப்படி முடிச்சேன் இன்னைக்கு வந்து ரிலீஸ் வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறதே வந்து

அந்த ரோல் ப்ளே பண்ண வேண்டியவங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்தது என்கிட்ட பட்ஜெட் இல்லை கொடுக்குறதுக்கு நான் வெறும் வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்கன்ட்டு நான் ரொம்ப ரெக்வஸ்ட் இருந்தேன் டேரெக்டர் சர்ட்ட பட் அவர் வந்து இல்லை அப்படி பண்ண முடியாது கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன் அதனால வைஃப் கேரக்டர் தேவை அப்படி அப்போ இன்னொருத்தவங்க வந்தாங்க அவங்களுக்கும் இந்த உதயா கேரக்டருக்கும் ஃபேஸ் வந்து செட் ஆகல உங்களது வந்து ரிசம்பிள் ஆகும் மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அதனால ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வேற வழி இல்லாம லாஸ்ட் டே ஷெடியூல்ல ஒரு நாள்ல ப்ளே பண்ணது அழுக வரலங்கிறதுனால கிளைமேக்ஸ்ல வந்து என்ன கீழே விழுந்துற சொல்லிட்டாங்க அதனால பாலிதாம இருக்கீங்க ஓகே மியூசிக் டைரக்டர் வாங்க